சிவபக்தர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம பார்க்கக்கூடிய தலைப்பு திருமூலர் அருளிய திருமந்திரத்தை பற்றி. ஏற்கனவே திருமூலர் வரலாறுல பாடல் 73ல இருந்து பாடல் 83 வரைக்கும் பொருள் விளக்கம் பார்த்தாச்சு. பார்க்காதவங்க இந்த வீடியோவோட எண்ட் ஸ்கிரீன்ல பிளேலிஸ்ட்ல பின் பண்ணியிருக்கேன், நேரா இருந்து அதையும் பாருங்க. இன்னைக்கு 84ல இருந்து 94 வரைக்கும் பாடல்களோட பொருள் விளக்கம் பத்தி பார்க்கலாம். பாடல் 84இன் பொருள்: இறைவன் சொன்ன உத்தமமான வேதங்களோட பொருளை அவனோட அருளாலேயே உள்ளுணர்ந்து ஓதுறதுனால சிறப்பு பெறுகின்ற மந்திரங்களை உடலும் மனமும் ஒண்ணு போல லயித்து இருக்கிறப்போ உள்ள இருந்து உற்பத்தியாகக்கூடிய பேரின்ப உணர்வுகளை என் மேல கொண்ட கருணையினால என்னோட குருநாதனாகிய இறைவன் எனக்கு அளித்து அருளினான். பாடல் 85இன் பொருள்: இறைவனை உணர்ந்து இறைவனை அடைஞ்சு யாம் பெற்ற பேரின்பம் இந்த உலகத்துல இருக்கிற எல்லாருமே பெற்று இன்புற்றிருக்க வேண்டும்னு, அண்டங்கள் எல்லாத்திலையும் உறைந்து நிற்கக்கூடிய வேதத்தோட உண்மை பொருளை பற்றி சொல்லணும்னு, உயிர்களோட உடலோட கலந்து உயிராக நிற்கக்கூடிய இறைவனே வேதத்தோட முழு பொருள் ஆவார். அந்த இறைவனை உள்ளுணர்வு கொண்டு எல்லாருமே அறிஞ்சு கொள்ளணுன்றதுக்காக தான் திருமந்திரத்தை வழங்கினோம். இந்த திருமந்திரத்தை மனம் விரும்பி நினைத்து நினைத்து துதித்து கொண்டு இருக்கிறவங்களுக்கு இறைவனோட திருவருள் தானாகவே வந்தடைந்து யாம் பெற்ற பேரின்பம் உங்களுக்கும் கிடைக்கும். பாடல் 86இன் பொருள்: பிறப்பு இறப்பு இல்லாதவனும் நந்தி என பெயர் பெற்ற குருநாதனுமான இறைவனை சீரும் சிறப்போடும் வானத்துல இருக்கிற தேவர்கள் எல்லாம் சென்று கைகூப்பி தொழும் இறைவனை ஒரு பொழுதும் மறக்காத நெஞ்சத்தினுள் திருமந்திர பாடல்களை பதிவேற்றி தடுமாற்றமே இல்லாத உறுதியான மனதோடு அனைவரும் ஒன்றாக கூடி நின்று ஓதி வாருங்கள். பாடல் 87இன் பொருள்: சூரியனோட நெருப்பு அதிகமாகி உலகங்களை அழிக்காத மாதிரி அளவோடு வச்சவன், ஒவ்வொரு அண்டங்களையும் 7 உலகங்களை அளவோடு வைத்தவன், இந்த உலகங்கள்ல உயிர்கள் பிறக்க வேண்டி உடலை அளவோடு வைத்தவன், அந்த உயிர்கள் மேல நிலையை அடையக்கூடிய பொருட்டு என்னுள் இருந்து இந்த திருமந்திரம் எனும் தமிழ் சாஸ்திரத்தையும் அளவோடு சொல்ல வைத்தவன், சொல்லப்பட்ட இந்த திருமந்திரத்தின் பொருளை வெறும் வாயால கூறி பயனில்லாமல் போகாதபடி அனுபவத்தின் மூலமே அறியும் பொருளாக அளவோடு வைத்தவன் இறைவனை. பாடல் 88இன் பொருள்: தமக்குள்ள யார் பெரியவர்னு பிரம்மனும் திருமாலும் வாதிட்டு கொண்டிருந்தப்போ சிவபெருமான் ஒரு மாபெரும் நெருப்பு தூணா நின்னு இந்த தூணோட அடியையோ இல்லைன்னா உச்சியையோ யார் பாக்குறீங்களோ அவங்க தான் பெரியவர்னு அறிவிச்சாரு. பிரம்மன் பறந்து உச்சியை பாத்துடலாம்னு அன்ன பறவையா பறந்து போனாரு. திருமால் பூமியை குடஞ்சு அடியை கண்டுடலாம் அப்படின்னு நினைச்சு பன்றியா குடஞ்சு போனாரு. ரெண்டு பேருமே அவங்க என்னப்படி அடியையும் உச்சியையும் காணாம பூமிக்கு மேல வந்து நின்ற அடியை காண முடியலன்னு திருமால் ஒப்புக்கொண்டாரு. ஆனா பிரம்மன் உச்சியை நான் பார்த்துட்டேன்னு பொய் சொல்லிட்டாரு. இந்த பாடலோட உள்விளக்கம் என்னன்னா, திருமூலர் ஒரு புராண கதையை சித்தரிக்கிறது மாதிரி இருந்தாலும் இறைவனோட திருவடிகளை கண்டு அவனோட திருவடிகளுக்கு கீழே இருக்கிறது தான் பேரின்பம் அப்படின்றத அனுபவத்துல கண்டு தெரிஞ்சுக்கிட்ட திருமூலர் அந்த பேரின்பத்தை எல்லாரும் அடையிற வழியா இந்த திருமந்திரத்தை வழங்கினோம்ன்றதான் இங்க உணர்த்துறாரு.
பாடல் 89இன் பொருள்: காளையும் மானும் மழுவும், அதாவது ஆயுதம் தரித்து தானே தோன்றிய இறைவனோட கற்பனையிலிருந்து, அதாவது எண்ணத்திலிருந்து தோன்றியதே இந்த அண்ட சராசரங்கள் அனைத்தும். அப்படிப்பட்ட இறைவன் என் மேல் கொண்ட கருணையினால் உண்மை பொருளையும் வழங்கிய அடியவன் என் தலைமேல் தன்னுடைய நன்மை தரும் பொற்பாதங்களையும் வைத்து ஆகமங்கள் அனைத்தையும் எங்களோட குருநாதராக இருந்து வழங்கினான். பாடல் 90இன் விளக்கம்: உணர்வினால் அறியப்பட வேண்டிய இறைவனையும் அந்த இறைவனை அறிந்து கொள்ளும் அறிவை கொடுக்கும் ஞானத்தையும், உயிருக்குள் ஆன்மாவாக இருக்கும் இறைவனையும் அந்த ஆன்மாவை அறிய விடாமல் தடுக்கும் மாயையும், அந்த மாயையை ஆளும் சிவத்தையும், இந்த சிவத்திலிருந்து வரும் சக்தியையும், சிவமும் சக்தியும் சேர்ந்த சதாசிவ மூர்த்தியையும் தனக்குள்ளேயே உணர்ந்து இறைவனை அடையும் வழிகளான ஒளி ஒளி தத்துவங்கள் அனைத்தையுமே விளக்கி யாம் வழங்கியதே இந்த திருமந்திர மாலை. பாடல் 91இன் பொருள்: ஆகம வேத பொருளை விளக்கி அருளிய குருநாதன் பரம்பொருள் எனப்படும் உண்மையான ஞானத்தின் ஜோதி வடிவானவன், அளவிட முடியாத பெருமைகளை கொண்டவன், ஆனந்த வடிவானவன், மும்மலங்களையும் அறுக்கும் ஆனந்த நடனத்தை ஆடும் கூத்தன். அப்பேற்பட்ட இறைவன் சொன்ன சொல்லை கட்டளையாக ஏற்று அதன்படியே நானும் அரும்பெரும் வளங்கள் நிறைந்த திருக்கைலாய வழியில் இந்த உலகம் தேடி வந்தேன். பாடல் 92இன் பொருள்: குருநாதராகிய இறைவனோட அருள்னாலதான் நான் இடையன் மூலனோட உடல்ல புகுந்தேன். அதுக்கப்புறமும் அவரோட அருள்னாலதான் அந்த உடல்லையே தவநிலையில இருந்து சதாசிவமாக மாறினேன். அவரோட அருள் இருந்ததுனாலதான் உண்மையான ஞானத்தை அடைஞ்சு அதனுள்ளேயே உறைந்திருந்தேன். அவரோட அருளினால் தான் அவரோட எப்பவுமே நான் இருந்தேன். பாடல் 93இன் விளக்கம்: இறைவன் வழங்கிய ஆகமங்கள் எவ்வளவுன்னு எண்ண முடியாத அளவு பல கோடிகளாக இருக்க, அந்த ஆகமங்களோட அடிப்படை மூல பொருளாக வீற்றி இருக்கக்கூடிய இறைவனை உயிர்களோட உடலுக்குள்ள சூரியனும் சந்திரனும் அழகான ஒளி வீசுவது போல உருக்கிய பொன் போன்ற ஒளிக்கதிராக வீசி கொண்டு இருக்கிறான். பாடல் 94இன் பொருள்: நந்தி எனும் பெயர் கொண்ட இறைவனை எனது நெஞ்சத்துள் வைத்து இரவு பகல் பாராமல் எப்பவுமே அவனோட திருநாமத்தை சொல்லிக் கொண்டே இருப்பேன். விண்ணுக்கும் மண்ணுக்கும் ஓங்கி நிற்கக்கூடிய ஜோதி வடிவான எம்பெருமானை அடைய வேண்டும் என்ற எண்ணத்தில் எப்பவுமே இருப்பேன். எவரும் ஏற்றி வைக்காமல் இயல்பாகவே ஒளிரும் மாபெரும் ஜோதியே நான் வணங்கும் இறைவனாவான். இதோட திருமூலர் வரலாறுல 22 பாடல்களோட பொருள் விளக்கம் முடிஞ்சது. அடுத்து வரக்கூடிய வீடியோக்கள்ல அவையடக்கத்தோட பாடல் பொருள் பத்தி பார்க்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணி விடுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கான் ஆல்னு கிளிக் பண்ணுங்க. அப்பதான் நான் போடுற வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். நீங்களும் தொடர்ந்து வீடியோ பார்க்கலாம். மற்றும் ஒரு நல்ல தலைப்பில் நான் உங்களை சந்திக்கிறேன். நன்றி.